இந்த சிலுவைப்பாதை குடும்பத்தில் இறை விசுவாச வளர்ச்சிக்காக ஒப்பு கொடுக்கப்படுகிறது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம், பாமரரின் பாவம் தீர்க்கும் நல்பயணத்தின் தாகம். பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம், பாமரரின் பாவம் தீர்க்கும் நல்பயணத்தின் தாகம். இயேசுவே என் இயேசுவே, என் பாவங்கள் தான் உமதுயிரில் பாரமானதோ. இதை நினைந்திடவே விழிரண்டும் ஈரமானதோ. பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம்.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சொல்லப்பட்டது உனக்கு புரியவில்லை என்பதற்காக அது தவறு என்று சொல்லிவிடாதே. அநீதிக்கு அடிபணியாமல் நீதிக்கு தோள் கொடுக்கும் வரத்தை தாரும் இறைவா.
இரண்டாம் நிலை, இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துகிறார்கள்.
உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு நீ பிரச்சனையாயிராதே, அவர்கள் வாழ்வில் ஒரு பிரச்சனை குறையும். இறைவா, எங்களது சுமைகளுக்கு மத்தியில் பிறர் சுமையை தாங்கும் சக்தியை எங்களுக்கு தாரும்.
மூன்றாம் நிலை, முதல் முறை இயேசு கீழே விழுகிறார்.
முடியாது என்று முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்காதே, முடியும் என்று துணிச்சலுடன் தொடர தயங்காதே. இறைவா, விழுவது எழுவதற்கே என்ற மனவலிமையை தாரும்.
நான்காம் நிலை, இயேசு தன் தாயை சந்திக்கின்றார்.
நல்லவனாய் பிறப்பது சந்தர்ப்பத்தினால், நல்லவனாய் வாழ்வது முயற்சியினால். இறைவா, தாயை மதித்து தாங்கக்கூடிய அருளை தாரும்.
ஐந்தாம் நிலை, சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார்.
உன்னால் விளக்கேற்ற முடியவில்லை என்றாலும் எரியும் விளக்குகளையாவது அணைக்காமல் இரு. இறைவா, என்னுடைய திறமைகள் பலருக்கு நன்மையாக அமையும் அருளை தாரும்.
ஆறாம் நிலை, வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள்.
நாட்காட்டியில் உள்ள தேதியை கிழிக்க மறந்துவிட்டாய் என்பதற்காக நாள்கள் நகராமல் இருப்பதில்லை. பாறைகளை உடைத்து பாதையாக்கிய வெரோனிகாவின் மனநிலையை நான் பெற அருள் புரியும் இறைவா.
ஏழாம் நிலை, இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
தோல்வியின் காரணம் அறிந்தால் அது வெற்றிக்கு அடியெடுத்து கொடுக்கும். இறைவா, தடைகள் என்பது வாழ்வின் யதார்த்தம் என்பதை புரிந்து கொள்ள அருள் தாரும்.
எட்டாம் நிலை, இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
செருப்பில்லையே என வருந்திக் கொண்டிருந்தேன், காலில்லாதவனை நான் காணும் வரை. இறைவா, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கக்கூடிய நல் மனதை தாரும்.
ஒன்பதாம் நிலை, இயேசு மூன்றாம் முறை முகம் குப்புற விழுகிறார்.
நம்பிக்கை என்பது இன்று தோற்றதில் நாளை வெற்றி பெறுவோம் எனும் உறுதி. இறைவா, விழுந்ததை உணரவும் விழுந்தோரை எழுப்பவும் வீழ்ந்து எழுந்தோரை ஊக்குவிக்கவும் நல் மனதை தாரும்.
பத்தாம் நிலை, இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
சொல்லிவிட்டு செய்யாமல் இருப்பதை விட செய்துவிட்டு சொல்லாமல் இரு. இறைவா, எனது போலியான முகத்திரை என்ற ஆடையை விடுத்து அடுத்தவர்களை அரவணைக்கும் ஆடையை கொடும்.
பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
காயப்படுத்தினவரையும் அன்பு செய், அன்பு செய்பவரை காயப்படுத்தாதே. இறைவா, ஆணிகளாய் இல்லாமல் ஏணிகளாய் மாற வரம் தாரும்.
பனிரெண்டாம் நிலை. இயேசு உயிர் துறக்கிறார்.
உன்னை நீ அறிந்தால் உலகம் உனக்கு புரியும். உன்னை நீ நம்பினால் உலகம் உன்னை நம்பும். இறைவா, அநீதியைக் கண்டு அடங்கிப் போகாமல் உண்மைக்கு உரமூட்டும் உள்ளத்தை தாரும்.
பதிமூன்றாம் நிலை. இயேசுவை தன் தாயின் மடியில் கிடத்துகிறார்கள்.
உன் உணர்ச்சியை ஆளத் தெரியாவிட்டால் உன்னை அது ஆட்சி செய்யும். இறைவா, எம் பெற்றோர்களை மதிக்கும் நல் மனதை தாரும்.
பதினான்காம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
இந்த உயிர் இறைவன் கொடுத்த கடன், இந்த உடல் இலவசமாக கொடுத்த பரிசு. இறைவா, பிறப்பு இருக்கும் வரை இறப்பும் உண்டு என்ற தெளிவை உணர அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம், பாமரரின் பாவம் தீர்க்கும் நல்பயணத்தின் தாகம். பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம், பாமரரின் பாவம் தீர்க்கும் நல்பயணத்தின் தாகம். இயேசுவே என் இயேசுவே, என் பாவங்கள் தான் உமதுயிரில் பாரமானதோ. இதை நினைந்திடவே விழிரண்டும் ஈரமானதோ. பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.